முடிச்சுட்டாங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. எம்மாடி அம்மா, வீட்டுக்குள்ள ஒருத்தன் மாட்டினோன்னு என்ன மாதிரி அடிக்கிறாங்க. முக்கியமா எங்க அக்கா ரவா லட்டு, வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா? அந்த திருட்டு பிரியாணி சாப்பிடுமா நல்லா இனிப்பா இருந்தாக்கா? ஏன்னா நீங்க வந்து உப்பு போட மாட்டீங்களா, அதனால கேட்கறேன் இனிப்பா இருந்தானு. அந்த திருட்டு பிரியாணி ஒரு 2 தடவை சாப்பிட்டோம். ஃப்ரைட் ரைஸ், பால் சாதம், இந்த மாதிரிலாம் சாப்பிடும் போது அதெல்லாம் உப்பு தூவி சாப்பிட்டீங்களா இல்ல சீனி தூவி சாப்பிட்டீங்களாக்கா? அதாவது இவங்க அந்த வீட்டுக்குள்ள தப்பே பண்ணாத மாதிரியும், இவன் ஒருத்தன் தான் பெரிய கொலை குத்தத்தை பண்ணிட்ட மாதிரியும், இவன் ஒருத்தனால அந்த வீடே அப்படி கவுந்து விழுந்துட்ட மாதிரியும், ஐயோ ஐயோ அம்மா, அவனை இப்ப என்ன பண்ண, தூக்கி வெளியே போட்டுருமோ, எப்படியும் முத்துக்குமாரனை வந்து கதவை திறந்து வெளியே தூக்கி போட்டுருணும், அவ்வளவு பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டான். எப்பா நீங்க இந்த வீட்டுக்குள்ள பண்ணதை விட அவன் மோசமா பண்ணலப்பா. ஒரு டாஸ்க்ல ஒரு சின்ன சம்பவத்தை பண்ணிவிட்டாப்ல, அந்த சம்பவம் தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ண மன்னிப்பு கேட்டான், எல்லாமே பண்ணிட்டான். பண்ண பிறகு பனிஷ்மெண்ட் கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு சாரி கேட்டான். எல்லாம் செஞ்ச பிறகு கூட நான் ஏத்துக்க மாட்டேன், அவன் தப்ப திருத்திக்கிட்ட மாதிரி தெரியல, அவன் மூஞ்ச பாரு, அவன் தப்ப திருத்திக்கலன்னு சொல்லிட்டு ஒன்னு சொல்றீங்க தெரியுமா? அது சொல்றது கூட பரவாயில்ல ப்ரோ. ஒரு தப்பு பண்ணிருக்காங்கன்னா பனிஷ்மெண்ட் சூப்பரா கொடுக்கணும், அப்பதான் அடுத்த தடவை தப்பு பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா அந்த தப்பு ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க. இவெல்லாம் கண்டிப்பா அந்த தப்பை உணர்ந்துக்கவே இல்லை, எப்படி சிரிச்சிட்டு இருக்கான் பாருன்னு சொல்லிட்டு Tharsika அவர்கள் சொல்றாங்க. சோ ரவாலட்டை உருட்டலாமா? சோ என்ன ஆச்சுங்க அப்படின்னா, இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பெரிய சம்பவங்கள்லாம் இல்ல. காலங்காத்தால இந்த ஸ்வாப் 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 ஸ்வாப்னு அந்த ஸ்வாப் மேட்டர் மட்டும் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு. இதுல அருண் அவர்கள் மட்டும் ஒரு 2 தடவை வந்து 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 போயிட்டு கடைசியில தான் லேட் நைட்ல தான் ஒரு ஸ்வாப் ஆகி வந்து மேனேஜர் சைட்ல உட்கார்ந்துருக்காப்ல. இதுல எனக்கு என்ன கேள்வினா, முத்துக்குமாரனை இங்க இருந்து அனுப்புறாங்களா, மஞ்சரி அவர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்க. நியாயப்படி மஞ்சரி அவர்கள் Tharsika அவர்களை செலக்ட் பண்ணிருக்கலாம். Tharsika அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணவே இல்லை. அதாவது இந்த வீட்டுக்குள்ள மேனேஜர் போஸ்ட் இங்க முதல் முதல்ல அருண் மாறி வந்தார்ல, அது வரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. நயா பைசாக்கு சல்லி பைசாக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்கல. சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்து நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கிறது, சோத்த கண்டி திங்குறதுன்னு சொல்லி அழகா உட்கார்ந்து இருந்தாங்க ரூம்குள்ள. ஆனா எப்போ அருண் அவர்கள் இங்க வந்தாரோ, வந்துட்டு முதல் ஸ்வாப்பிங் நடக்க ஆரம்பிச்சோ, அந்த முதல் ஸ்வாப்பிங்ல எல்லாரும் சேர்ந்து அருண் அட்டாக் பண்ணும்போது அருண் என்ன பண்ணுவாருன்னா Tharsika சொல்லுவாரு, Tharsika அவர்கள் இங்க இருந்து ஸ்வாப் ஆகி போறதுக்கு தகுதியான ஆளு, இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க, ஆனா Tharsika மட்டும் எதுவுமே கொடுக்கல, சும்மா உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் Tharsika அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கேமரா முன்னாடி பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க எபிசோட்ல. அது வரைக்கும் இவங்க ஒரு தடவை கூட வந்து கேமரா முன்னாடி பேசி இவங்கள ஸ்வாப் பண்றோம், இவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போறாங்கன்னு சொன்னதே கிடையாது. ஒரு நாள் சொன்னே கிடையாது. ஆனா எப்ப அருண் வந்து சொன்னாரோ அதுல இருந்து தான் ஒரு பெரிய பிளேயர் அப்படின்னு காட்டணும்னு நினைச்சுக்கிட்டு வெளியே வந்து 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 என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, கடைசியில் அப்படி இப்படின்னு முத்துவை ஸ்வாப் பண்ணியாச்சு. முத்து அந்த வீட்டுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டான்ப்பா, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவன் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டான், அவன் தெரியாம தெரிஞ்ச பண்ணிட்டான்ப்பா, அவன் ஒத்துக்கிட்டான். அவன் ஃபன்னா பண்ண ஒரு விஷயம். ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் இதை பண்ணிருக்காங்க, கையை விட்டு ஓட்டுறது, சுத்தி விட்டுட்டு அப்படி நிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் பண்ணதா செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அங்க மாட்டி இருக்கிறது யாருன்னா முத்துக்குமரன். முத்துக்குமரன் மாட்டிருந்தா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் சேர்ந்து அடிக்க தானே செய்வாங்க, கண்டிப்பா அடிப்பாங்க. எங்க சிம்பிளா ஒரு இது சொல்லிட்டா, வீட்டுக்குள்ள ஒருத்தன் பயங்கரமா ஸ்கோர் பண்றான். அவன் என்ன பண்ணாலும் வெளியே ஸ்கோரிங் ஆயிருது. என்ன பண்ணாலும் இவங்க என்னதான் கஷ்டப்பட்டு ஆடினாலும் அவன் சும்மா அதுல வந்து ஒரு 4 டைலாக் பேசிட்டு போனா கூட வெளியே ட்ரெண்ட் ஆகி சாட்டர்டே சண்டேல அவன் எந்திக்கும் போது கைத்தட்டல் அப்படிங்கிறது பறந்துருது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு பொறாம அப்படி இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்குங்க. இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு கண்டிப்பா இருக்கும். முக்கியமா எங்க Tharsika அப்புறம் பவித்ராக்கெல்லாம் ஹை பீக்ல இருக்கும் அந்த பொறாம. அந்த வகையில அவன் மாட்டிக்கிட்டான். பிக் பாஸ் மேல இருந்து இது தப்புன்னு சொல்லிட்டாரு. தப்புன்னு சொல்லி முடிச்ச பிறகு பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வரான். இவன் எந்திரிச்சு என்ன பண்றான், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டான். எல்லாருமே சேர்ந்து பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துல நான் 2 பேரை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். ஒன்னு அன்சிதா, ரெண்டாவது ஜாக்லின். முதல்ல அன்சிதா சொல்லி ஆகணும். ஏன்னா இவன் தனியா எந்திரிச்சு நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும் போது அந்த இடத்துல அன்சிதா அவர்கள் தான் எந்திரிச்சு அவர் அந்த இடத்துல அப்படி ஓட்டும் போது நான் பார்த்தேன். ஒரு யூனியன் லீடரா நான் பார்த்துட்டு அதை பெருசா நான் வான் பண்ணனால என் மேல தப்பு இருக்கு, எனக்கும் பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி எந்திரிச்சாங்க தெரியுமா? அது வேற லெவல். கண்டிப்பா இந்த இடத்துல பவித்ரா இருந்திருந்தா பவித்ரா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? எடுத்தெடுப்புல முத்துக்குமரன் தப்பு, முத்துக்குமரன் நாங்க கம்பெனி விட்டு தூக்குறோம், வீட்டை விட்டு தூக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு மாசான ஒரு டைலாக் பேசுறாங்க பாருல. ஏதாவது ஒரு டைலாக் பேசிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா ஒரு யூனியன் லீடரா கரெக்டா எந்திரிச்சு என் மேலையும் தப்பு இருக்கு, நான் அந்த இடத்துல அவரை வான் பண்ணலன்னு சொல்லி அன்சிதா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க தெரியுமா? அதை நான் பாராட்டியே தருவேன். ரெண்டாவது எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க, பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. அருண் இதான் கேப்னு சொல்லிட்டு ஆணையை புடுங்குறேன், புல் புடுங்குறேன் மாதிரி என்ன இல்லாம பேசிட்டு இருக்காப்ல. மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அவன் வந்து உடைய ஆரம்பிச்சிட்டான். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல பிக் பாஸ் சொன்னா கொஞ்சம் ஃபன்னா எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். ஆஹா நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி சிரிச்சுட்டே உட்காந்துருக்கான். இந்த இடத்துல Tharsika பத்தி நான் ஒண்ணு கேட்டாகணும். அவன் தப்பு பண்ணிட்டா சிரிச்சான்னு சொல்லிங்க, அதுக்கு தானே இப்ப இவ்வளவு தூரம் முட்டு கொடுத்துட்டீங்க. உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும், இது வரைக்கும் நீங்க திருட்டு பிரியாணி இந்த மேட்டர்ல 2 தடவை மாட்டிறீங்க, 2 தடவை சேதனை கேட்டவரை சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்களா? அப்ப அந்த சாப்பாடுல உப்பு போடலையா? இல்ல இந்த வீட்டுக்குள்ள சிவா அவர்கள்னு ஒருத்தரை பார்த்து கேட்டீங்களே, மானம் ரோசம் சூடு சொரணை அப்படிலாம் ஏதாவது சொல்லி கேட்டு சாப்பாடுல உப்பு போடலையா, எங்க வீட்டு உப்பு தரேன்னு கேட்டீங்களா? அப்ப நான் கேட்கிறோம், எப்ப வீட்டுக்கு ஒரு திருட்டு பண்ணி அடுத்தவன் பொருளை எடுத்து தின்னு நைட்டு பூரா ஜாலியா உங்க மாமா கூட கதை பேசிட்டு நல்லா தூங்குனீங்களா? தூங்குன விஷயத்த சேதனை வந்து கேட்டார்ல, கேட்கும் போது சாட்டர்டே சண்டேல ஏன் இழுச்சிங்க, ஏன் இழுச்சிங்க? அந்த 32 பல்லும் தர்ற மாதிரி. ஈ சார் அது பாத்தீங்கன்னா சார் பால் சாதம் தான் செஞ்சோம். பால் சாதம் செஞ்சீங்களா? அப்ப மட்டும் ஜாலியா இருந்தாமா? அப்ப அது உங்களுக்கு திருட்டா தெரியலையா? திருட்டு பிரியாணி ஒரு 2-3 தடவை செஞ்சிருக்காங்க, ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்காங்க, கடைசியா பால் சாதம் செஞ்சிருக்காங்க. இந்த விஷயங்களை 2 தடவை அட்ரஸ் பண்ணி சேதனம் கேட்டிருக்காரு. எல்லா டைமும் திருந்தாத நீங்க அடுத்தால பத்தி சொல்றீங்களா? இதுல இவங்க வேற யார் தப்பு பண்ணாலும் பார்க்க மாட்டாங்க, வேற எவன் என்ன பண்ணாலும் பார்க்க மாட்டாங்க. அங்க முத்துக்குமரன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்குது, வெளியே ஒரு ஸ்கோரிங் ஆயிரும், ஒரு மாதிரி ஃபன் பண்றான்னு சொல்லிட்டு அவன் சைக்கிள் ஓட்டும் போது இங்க இருந்து Tharsika பார்த்து கத்திக்கினே இருந்தாங்க, ஏய் ஒழுங்கா ஓட்டு முத்துக்குமரன், ஒழுங்கா ஓட்டு, ஒழுங்கா ஓட்டு. நான் ஒன்ட்ட ஒண்ணு கேக்குறேன்ப்பா, நீங்க இந்த டாஸ்க் 2 நாளா போயிட்டு இருக்கு, 2 நாளா எவன் எப்பப்ப சைக்கிள் ஓட்டினா யார் யார் எதுக்காண்டி ஓட்டினான்னு ஏதாவது ஒன்னாச்சும் சொல்ல முடியுமா உங்களால? ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க யாருக்கும் எதுவும் கொடுக்கவும் இல்ல, நீங்க வெளியே வந்து பார்க்கவும் இல்ல. நீங்க பார்த்த ஒரே ஒரு நபர் விஷால் மட்டும்தான். விஷால மட்டும் தானே, கண்குளிர விஷால் மட்டும்தான் இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது வேற எது தெரியும், வேற எதுவுமே தெரியாது. கடைசி நேரத்துல விஷால் மாறி அங்கிட்டு போயிட்டாப்ல. அப்ப நம்ம தனியா எங்க இருக்கோம்? அப்புறம் ஸ்கோரிங்கை போட்டா தான் மாமாக்கு மரியாதையா இருக்கும் அப்படின்னு மாதிரி இங்க ஒரு ஸ்கோரிங்கை போட ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல அவன் ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது இங்க இருந்து வான் பண்றாங்க பாருல, ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்ல கிரியேட் பண்ணி முடிச்சாச்சு. அவன் சிரிச்சான் சிரிச்சான் சிரிச்சான்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு அவனை மன்னிக்கவே கூடாது, அவன் பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பயங்கரமா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. கடைசி சாட்டர்டே சண்டே ஞாபகம் இருக்காக்கா, இந்த பால் சாதம் மேட்ரு. அப்ப கேட்டு சேதனம் போட்டு வறுத்து எடுத்தாரு. நாக்கப்படுங்க அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டு பயங்கரமா வறுத்து எடுத்தாரு. நிறைய எங்களுக்கு கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சேதனை பேசின விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது நல்லா வறுத்து எடுத்திருக்காப்ல. வறுத்து எடுத்துட்டு எங்க அண்ணன் பிரேக் போடணும்னு அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணீங்க தெரியுமா? சோஃபால டப்புன்னு படுத்துட்டு விஜய் விஷால்ட்ட ஏ பால் சாதம் தானே செஞ்சோம் அதுக்கு அப்படி சிரிச்சீங்கல்லாக்கா. அப்ப அந்த பால் சாதத்துல எதுவும் உப்பு போட்டு சாப்பிட்டீங்களா இல்ல கேட்கிறேன். ஏன்னா இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு இவங்க மட்டும் ஓஹோ சிரிப்பாங்களாம். இங்க ஒரு தப்பு நடந்துன்னு ஒரு கூட்டத்துல மொத்தமா சேர்ந்து எல்லாரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும் போது அவன் மனசுக்குள்ள ஒண்ணு நினைக்கிறான், ரைட்டு நம்ம மேல வன்மத்தை கொட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அதை கவனிச்சு லைட்டா சிரிச்சிட்டு இருக்கான். அந்த சிரிச்சது இப்ப மிகப்பெரிய குத்தமாயி அவன் தப்ப உணராத மாதிரி அவன் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற லெவலுக்கு பேசுறீங்க தெரியுமா Tharsika. நீங்க அதை பேசுறதுக்கு தகுதியானால் கிடையாது. வேற யாரு பேசினாலும் நாங்க ஏத்துப்போம். தீபக் பேசினா ஏத்துப்போம், மஞ்சரி பேசினா ஏத்துப்போம், ஜெஃப்ரி பேசினா ஏத்துப்போம், இந்த மாதிரி ஆட்கள் பேசினா, ஜாக்லின் பேசினா கூட ஏத்துப்பேன், சௌந்தர்யா பேசினா கூட ஏத்துப்பேன். இந்த பக்கம் அன்சிதா கிடையாது, இந்த பக்கம் அருணும் கிடையாது, ஐயோ வேற எவனுமே கிடையாது, பூரா பயிலும் திருட்டு கும்பல். நீங்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவன் மாட்டிட்டான், நீங்க இதுக்கு முன்னாடியே மாட்டிட்டீங்க, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். ஓகேவா? இப்போ மாட்டிருக்கான். சோ அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சா இல்ல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஜாக்லின் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, பக்காவா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீங்க என்னமோ பண்ணிட்டு இருங்கப்பா, நான் போய் சமைக்க போறேன், வா முத்து நீ வந்து சைக்கிள் ஓட்டி எனக்கு கேஸ் வேணும்னு சொல்லி சொல்லும் போது அந்த இடத்துல எந்திரிச்சு எல்லாரும் அவன் ஓட்டி நான் அப்படி ஒண்ணு சமைச்சீங்கன்னா நாங்க சாப்பிட மாட்டோம். சாப்பிடாதப்பா, ரவா லட்டு உருட்டுனலாமா? அப்ப வீட்டுக்கு ஒரு பஞ்சாயத்து வந்துச்சுல, அப்ப நீ ஒரு சீன் கிரியேட் பண்ண தெரியுமா, இதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன் எனக்கு வருத்தமா இருக்குன்னு. அது என்னமா சீன் எனக்கு புரியல, அது என்ன சீன்? அப்ப அந்த வீட்டுக்குள்ள ஒரு வேளை எல்லாரும் சேர்ந்து இவா ரவா லட்டை உருட்டிட்டு ஐயோ கிச்சன் பக்கத்துல போயிட்டா அதனால நாங்க சாப்பிடவே மாட்டோம்னு ஏதாவது செஞ்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? உருண்டு உருண்டு அழுதுருக்க மாட்டேன், ஐயோ என்ன கொடுமை பண்றாங்களே ஆத்தா அப்படின்னு உருண்டு அழுதுருக்க மாட்டேன், பண்ணிருப்பேன். ஆனா சரியான வன்மம் வரும். அந்த பையன் மாட்டிக்கிட்டான், அவனை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு வச்சு செய்யறாங்க. கடைசியில ஜாக்லின் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, நீ சும்மா கத்தினே தான் இருப்பேன், உன் ஸ்டாண்டுக்கு நான் வர முடியாது, அவனை கூட்டு போறேன், கேஸுக்காண்டி ஓட்ட விட போறேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இருந்தாலும் கடைசியில எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு நிமிஷம் இருங்க, அதுக்கான முடிவு வரட்டு, அதுக்கப்புறம் வந்து அவரை சைக்கிள் ஓட்ட விடலான்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல அன்சிதா கூட்டு போய் தனியா ஒரு சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி அட்வைஸ் கொடுக்கும் போதே முத்து கலங்க ஆரம்பிச்சான், ரொம்ப கலங்கிட்டான். முத்து சொல்றான், ஓப்பனா சொல்றான், அங்க இருக்க நிறைய பேர் நான் வந்து கண் கலங்கணும்னு நினைச்சாங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் அவங்களோட ஆசையா இருந்திருக்கு, அது என்னால பார்க்க முடிஞ்சுக்கிறாங்க, அதுதான் உண்மை. அந்த இடத்துல மட்டும் முத்து கண் கலங்கி இருந்தா அந்த பவித்ரா சாரி கேளுன்னு கேட்டிருப்பாங்களே, நீங்க இன்னும் சாரியே கேட்கலன்னு, சோ அந்த சாரி மேட்ரு வந்திருக்காது. இந்த Tharsika ஒண்ணு பண்ணாங்களே அவன் சிரிச்சான், அந்த மேட்ரு எதுவுமே வந்திருக்காது. அவன் அந்த இடத்துல அழுது இருந்தா இவங்க எல்லாம் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சக்சஸ் மாதிரி நினைச்சிட்டு விட்டுருப்பாங்க. பட் அவன் கலங்கவே இல்லை, நீ அடி அடி அடின்னு அடி வாங்கிட்டு உட்காந்துருந்தான். இல்லதான் அன்சிதா அவர்கள் பயங்கரமா ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க, நமக்காண்டி யாரும் வரமாட்டாங்க, நம்ம நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல முத்து ஓப்பனாவே கேட்டான், எனக்காண்டி நீங்க ஏன் இவ்வளவு பண்றீங்க, அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிருப்பான். மொத்தத்துல முடிஞ்சு வீட்டுக்குள்ள போய் ஜாக்லின் நம்ம முத்துக்காண்டி பயங்கரமா சண்டை போடுறாங்க. வெளியே வந்து கேட்கறாங்க, நீ சிரிச்சியா, நீ கேட்டுட்டு உள்ள போயிட்டு அவன் சிரிக்கல அப்படிங்கிற மேட்டர் எடுத்து வச்சு திரும்பவும் சண்டை போடுறாங்க. ஆனா தர்சிகாவால ஏத்துக்க முடியல. ஏன்னா Tharsika க்கு என்ன பிளான்? அவன் சைக்கிள் ஓட்டக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, அவன் டைரக்ட் நாமினேஷன் வாங்கணும். அதுதான் Tharsika க்கான பிளான். இன்னொரு பிளான் என்ன தெரியுமா? Tharsika க்கு டைரக்ட் நாமினேஷன் அங்க கொடுக்கணும், நாமினேஷன் ஃப்ரீயா அவங்க வாங்கணும். அதுக்கு தான் இவ்வளவு பெரிய பிளான் போடுறாங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீக்கு நீங்க 10% கூட டிசர்வ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்கே நீங்க டிசர்வ் கிடையாது. எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கேன்னு சேனலுக்கு தெரியும். அது நைட் ஒரு கண்டென்ட் கொடுக்குறீங்களா, அந்த கண்டென்ட்டுக்கு தான். பட் நீங்கெல்லாம் பேசும்போது எதை பார்க்கும்போது எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு. பட் பரவாயில்ல, என்ன பண்ண, காலக்கொடுமை, இந்த சீசன் அப்படிதான் இருக்கு. நம்ம ஒன்றும் சொல்றதுக்குல மொத்தத்தில் கடைசியில் முடிச்சுட்டு அப்படி இப்படின்னு பேசி அவர் சைக்கிள் ஓட்ட விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு 10:30 11 மணி வரைக்கும் 11:30 வரைக்கும் தலைவர் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காப்ல. சைக்கிள் ஓட்டு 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 ஓட்டி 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 தேஞ்சு விட்டாப்ல, தேய வச்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா? அவனை சைக்கிள் ஓட்ட விட்டோன்னே இங்க ஒரு கும்பல் கத்துறது. அந்த திருட்டு பிரியாணி கும்பல் தான். அருண், Tharsika, விஷால் எல்லாம் 3 பேர் நின்னு இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா, இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா, இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்து காப்பாத்த பாக்குறாங்களா, இதே உங்களுக்கு வேலையா போச்சு, அப்ப நானும் விதி மீறவா, என்ன அவங்க நல்லவங்க வேஷத்தை போட பாக்குறாங்களா, திடீர் நல்லவங்களா மாறுறாங்கன்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்றாங்க. Tharsika மேனேஜர் போஸ்டிங் ஏதாவது ஒன்று உருப்படியா பண்ணுங்க. காலையிலே அருண் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி எந்திரிச்சிருந்து அந்த மேனேஜர் போஸ்டிங் பண்ற மாதிரி காட்டாதீங்க, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தப்பு பண்ணும்போது சிரிக்கிறோம், வார வாரம் அடி வாங்குறோம், அப்பமும் சிரிக்கிறோம், எல்லாத்துலயும் சிரிக்கிறோம். ஆனா இங்க ஒருத்தன் மாட்டிக்கிட்டானா, மாட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் இருக்கும்போது சிரிச்சுட்டானா. அப்ப நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சிரிச்சிங்களா? அப்ப நாங்க என்ன சொல்றதுக்கு, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, போட்டா தானே உப்பு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை நண்பர்களே. மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நாளைக்கு வீட்டுக்குள்ள பயங்கரமான சண்டை இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, அந்த டைரக்ட் நாமினேஷன் யாருக்கு போகும்? எனக்கு தெரிஞ்சு முத்துக்கு தான், அதை நான் கன்ஃபார்மா சொல்ல முடியும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போகும், யாரு டிஸ்வன் சொல்லி உங்களுக்கான கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பக்கம்.